ஒருத்தர் படத்தை கொடுத்து ஒரு விளக்கமா தலையடினா அடிப்பான். அவனுக்கா தம்பி, ஏன்னா தம்பி உங்களுக்கு ஒரு அடிப்படை இப்படிதான் தம்பி யுனெஸ்கோ பெரியாருக்கு விருது கொடுத்துச்சும்பாங்க, என்ன தேவை சொல்லுவாங்க. செம்மொழி அதை கொண்டு வந்தது கருணாநிதி தான் அப்படின்னு கட்டம்ப்பா. செம்மொழிங்க என் மொழி செம்மொழியா இருந்துச்சா? ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி பேசிட்டு இந்திக்காரன் என்னடா என் மொழி செம்மொழின்னு அங்கீகரிக்கிறது? நீ யாரு? Who are you? நீ யாரு? கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது. போட்ட போட அப்படி. இந்த திராவிட நாகரிகம்னா இந்திய நாகரிகம்னா இப்ப கீழடி தமிழரின் தாய்மடியா திருச்செந்தூர்ல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் வேலோட. அப்ப இடையில தமிழரின் தாய்மடின்னு போட வேண்டியது இருக்கு. இதை அங்கீகரி. அவன் யாரு? எங்க அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யாரு? எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவன்னு. நீ யாருன்னு கேட்கிறேன். 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த என்னைய 500 ஆண்ட கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலம் இருக்கு. சில மொழி பிறந்து சிறக்கும். சிறந்தே பிறந்த மொழி என் மொழி. எல்லா மொழியும் மனிதனால பேசப்பட்டது. என் மொழி தான் உலகத்துல இறைவனால் பேசப்பட்டது. இயற்கையின் மொழி என் மொழி. என்கிட்ட வந்து கற்பிக்காத. என் மொழி வந்து அதை அங்கீகரி, கீழடி அங்கீகரி அப்படின்னு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாட தோண்டின பொருளை தூக்கி கொண்டு பெங்களூர்ல வச்சவன் கீழடியில. தம்பி, எங்கேயாவது ஒரு குடியிருப்பு 2 ஏக்கர்ல வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி? குறைஞ்சது 300-400 ஏக்கர்ல கூடி கூடி மக்கள்.